முட்டையை பச்சையாக குடித்தால் ஏராள சத்துக்கள் என்று பச்சையா சாப்பிடுறீங்களா? அதில் உள்ள தீமைகளை பாருங்க. நாட்டுக்கோழி முட்டை பூப்பருவம் அடைந்த பெண்களுக்கு கொடுப்பதற்கான முக்கிய காரணம் அதில் உள்ள சத்துக்கள் உடல் வளர்ச்சி மற்றும் மாதவிடாய் காரணமாக ஏற்படும் இரத்த இழப்பை சமநிலைப்படுத்துவதற்காகும். நாட்டுக்கோழி முட்டையில் அதிக அளவில் இரும்பு சத்து இருப்பதால் இது இரத்த உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் இதில் உள்ள புரதச்சத்து தசை வளர்ச்சிக்கு தேவையான முக்கிய அமினோ அமிலங்களை வழங்குகிறது. கால்சியம் மற்றும் விட்டமின் டி அதிகமாக இருப்பதால் எலும்புகளின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. நாட்டுக்கோழி முட்டை குடிப்பதால் நன்மையா தீமையா? உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். செரிமானம் எளிதாக நடக்கும். உடலுக்கு தேவையான புரதத்தை கொடுக்கும். பசுமையான முட்டையை குடிப்பது சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தலாம். பாக்டீரியா தொற்று ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக சால்மோனெல்லா வயிற்று பிரச்சனை உள்ளவர்கள் பச்சையாக குடிக்க வேண்டாம். நாட்டுக்கோழி முட்டையை எப்படி சாப்பிடலாம்? கொதிக்க வைத்து சாப்பிடுவது மிகவும் பாதுகாப்பானது. பொரித்தும் சாப்பிடலாம். ஆனால் அதிக எண்ணெய் சேர்க்க வேண்டாம். அரை வேக வைத்து சாப்பிடலாம். இது உடலுக்கு நல்லது. பூ பருவம் அடைந்த பெண்கள் தினமும் ஒன்று முதல் இரண்டு முட்டை சாப்பிடலாம். பச்சையாக குடிப்பதை விட வேக வைத்து சாப்பிடுவது ஆரோக்கியமான தேர்வாகும். நாட்டுக்கோழி முட்டை பூ பருவம் அடைந்த பெண்களுக்கு மிகப்பெரிய ஊட்டச்சத்து ஆதாரமாகும். இதில் உள்ள இரும்பு, புரதம், கால்சியம் மற்றும் விட்டமின்கள் உடல் வளர்ச்சி, ஹார்மோன் சமநிலை மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. பச்சையாக குடிப்பதை விட கொதிக்க வைத்து அல்லது அரை வேக வைத்து சாப்பிடுவது ஆரோக்கியமானது. தினசரி அளவில் ஒரு முட்டை அல்லது இரண்டு முட்டைகளை உணவில் சேர்த்தால் பெண்களின் உடல் நலம் மேம்பட உதவும்.